டிஷர்ட் நல்லா இருக்கு. சூப்பர்மேன். மாத்துற வரதே. ஆ. என்னோட ஃபர்ஸ்ட் நேட் யூலோ சீக்ரெட் அடக்கனேது பார்க்கவே இல்ல. என்னது காது கேட்கலையா? அங்க போறங்க. வரேன்டா, வரேன். ஜெரே அங்க போய் தான் கூப்பிடுங்களே அங்க போய் கூப்பிடுமா என்ன பிரச்சனை இல்ல பிரச்சனை சிரி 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 அடேய் வாங்க வா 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 வரேன் கேக் ரொம்ப முக்கியம் ச ஆசி ஏய் அவங்க அவரும் கொஞ்சம் சரி பறங்க வறங்க இப்பறங்கு பற வந்துறாங்க இருந்தால உனக்கு இவ்வளவுலாம் அவசர இருக்க வெட்டுங்க கேக்க வெட்டுங்க ஏ அதல்ல இதக முதல்ல தலை வெட்டிடு பைசாமி வெட்டு ஹேப்பி மேரட் லைஃப் डियर சாக்லேட் இது இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கணும் நீ என்ன சொல்ல வர இல்ல நாங்க இங்க வந்து தங்கியே கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் ஆயிடுச்சு நம்ம தங்கி இல்ல வாழ ஆரம்பிச்சு அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன வீட வாடகைக்கு எடுத்து அங்க போயிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் சின்ன வீட வேண்டாம் கொஞ்சம் பெரிய வீடாவே எடுத்தீங்கன்னா நாங்களும் அங்க வந்துருவோம்ல ஓகே வாடகைக்கு போறது வேஸ்டா ஒரு பிளாட் வாங்கலாம் மாசம் மாசம் லோன் கட்டுற மாதிரி சரியா நாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்புறம் கொஞ்சம் நெகா இருக்கு அப்புறம் பேங்க்ல லோன் வாங்கிக்கலாம் ஆனும் நீ வந்திருக்கும் போது கொஞ்சம் நகையும் எடுத்துட்டு வந்திருக்கலாம் கண்கள் காதலிக்காதவங்க யார் இருக்காங்க இந்த நிலா வரும் தேன் காதலிப்பதும் ஒரு சுகம் தானே தேன் போல இனிமையாக இனிக்கும் இரவு இது ஒரு காதலனாய் நான் வருவேன் ஹிட்ஸ் மெய் பாலஹா

டே ஒரு பில்டர்ஸ் உடைய கம்பெனி பேர் ஐடி ஃபிக்ஸ் அவங்களுக்கு அலோ நமஸ்தேட டீமோட வாய்ஸ் தான் வேணுமா நம்ம இந்த ஷோக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணிடலாம் இந்த ஸ்கிரிப்ட் பேமெண்ட் எவ்வளோ அதெல்லாம் தருவாங்க அப்படின்னா காசு வராத கிளைண்டா இருந்தா காதலிக்க நேரம் இல்லை நிலா வெளிச்சத்தில் ஒரு கோழி அவங்களை வச்சு இந்த ஆர்டர் பண்ணிக்கோங்க எங்களால முடியாது பசங்களா அண்ணன் கண்டிப்பா பணம் தருவேன் தருவேன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் சரியா அதுக்கப்புறம் வந்து அஞ்சு பத்துலாம் கொடுத்து சமாளிச்சிட்டு இருக்க கூடாது அடக்கு என்னடா நீங்க தரேன்டா என்ன காசு கொடுக்காத மாதிரி எப்ப பார்த்தாலும் காசு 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 ரயில் ஒண்ணு பேசி பார்த்தலாமா பாத்துக்கலாம் ஐடி பிக்ஸ்ல பி எம் பி நகர்ல பட்ஜெட் வில்லா கம்ப்ளீட் ஆகி ரெடியா இருக்கு டூ பி எச் வில்லா நாற்பத்தி லட்சம் முதல் பேங்க் லோன் வசதிகளையும் கம்பெனி அரேஞ்ச் பண்ணுவாங்க நீங்கள் அழைக்க வேண்டிய எண் நைன் எயிட் ஆ டூ பெட்ரூம் வில்லாடா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா பேங்க் லோன் இருக்கு கோவை பி எம் பி நகர்ல டீல் டீல் இது ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ப்ராஜெக்ட் இது சுத்தி செடி மரங்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் நாங்க பண்ணிருக்கோம் ஐ திங்க் இட்ஸ் அன் ஐடியல் டீல் ஃபார் யூ கைஸ் நீங்க எல்லாம் ஒண்ணா வாங்குறதா இருந்தா நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் நீங்க எல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க இல்லையா இப்போ புக் பண்ணிரலாமா உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருக்கு ஆ நீங்க ஒண்ணு எடுத்துட்டு மத்தத கொடுங்க அது வேணாம் நீங்க முதல்ல சொல்லுங்க ஓகே தென் ஐ வில் கிவ் யூ an ஆப்ஷன் டாஸ் போட்டு பாத்துக்கலாம் ஐயோ சார் காசெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க பிரியா இது நல்லா இருக்கு இல்லையா மாதவ் அப்ப அடுத்தது நம்ம எடுத்துக்கலாம் அனு பாத்து ஃபுல்லா தூசியா இருக்கு இந்த நோய்க்கு சீக்கிரமா ஒரு ட்ரீட்மென்ட் எடுத்துக்கோங்க வீட சுத்தமா வச்சிக்கிறது ஒரு நோயா ஆஹா என்னாச்சு முடிஞ்சதா கொஞ்சம் கொஞ்சமாதான் ஹலோ हाय வாங்கு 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 ஹலோ சோ sorry வர முடியல கொஞ்சம் வேளை வந்துச்சாதான் கंग्रेचुலேஷன் thank you கंग्रेचुலேஷன் thank you இது பிரியா அது அனு ஷாதிதா அன்வர் தெரியும் சத்யன் நியூஸ்ல ஆமாமா அந்த சண்டை போற புரோகிராம் இவுதுதான் தி ஷோவோட டைம் இப் யூ டோன்ட் அங்க thank you வீட்லயும் சண்டைதான இல்ல இல்ல

மனசாரே இன்னும் வேலை பார்க்க மாட்டேங்கறானுங்க. நேசமா அக்காவே நம்ம எஃப்எம் க்கு கெஸ்ட் ஆக நல்ல ஐடியா. இவன் இமயயா இருக்குது உங்களுக்கு பிடிக்கல இல்ல. சார் மேடம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆமா ஆமா. தேங்க் யூ. இது ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால தான் இல்லனா பிரியா பண்ற சூப்பரான கேக்ங்க நீங்க சாப்பிட்டுடலாம். கோயில ஃபேமஸான பேக்கர் அவ. இப்ப கேக் businessல சம प्रॉफिट அடைவள நீங்க. அன்வர் சார் என்ன பண்றீங்க? நான் ஒரு businessman பண்றேன். நம்ம அசோசியேஷனோட செக்ரட்டரி. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆ எனக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் கிடைக்குமா பார்ட் டைம் பார்ட் டைம் தான் கிடைப்பாங்க சுந்தரி பாட்டியில தெரிஞ்சவங்க இருக்காங்க நான் அவங்கள அனுப்புறேன் ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க ஓகே ஓகே உங்களுக்கு வேணும் காலையில கிளம்பிடுவேன் எங்கே வேலை செய்றீங்க இன்ஃபினிட்டி சொல்யூஷன்ஸ் ஹெச்ஆர் மேனேஜர் ஓ தட்ஸ் நைஸ் போலாம் கொடுங்க சரி கிளம்புறோம் குட் நைட் அப்போ நான் கிளம்புறேன் ஓகே குட் நைட் ஓகே ஷாகிதா சொன்ன சுந்தரி பாட்டி ஆஹா ஓ பிரியாணிதானா ஓடிட்டு வர்றீங்களா நானும் ஓடிகிட்டு தான் இருக்கேன் பஸ்ஸுக்கு பின்னாடி ஓ இவ்வளோ குப்பை சேருதா ஆ பலா பொட்டை பலாச்சோலை பலாச்சோலு பொண்ணை சொல்றதுங்க இல்லை

ஓகே பிரியா நான் போய் ரெடி ஆகுறேன் ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு அப்ப நீங்க தான் புதுசா குடி வந்திருக்கீங்க அப்படிதானே ரெண்டு மாசமா நான் இங்க இல்ல கனடால இருந்தேன் யா சின்ன பொண்ணு வீட்ல சார் பேரு கதிரேசன் அந்த கடைசி வீடு ஓ ஜெயமோகன் சார் கண்டிப்பா ஏதாவது ஒரு புது வேலை வச்சிருப்பார்ல இவரே அந்த கடைசி வீட்டுக்காரரு கதிரவன் சார் என் பேர் மாதவ் சரி ஆ நான் ஒரு கண்ணு வச்சிருந்தேன் இந்த வில்லா மேல ஆனா நீங்க புடிச்சிட்டீங்க நாற்பது வரைக்கும் பேசி வச்சிருந்தேன் ஆனா நீங்க அதுக்கு மேல ரேட்ட கூட்டி முடிச்சிட்டீங்க அது நம்ம ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்றோம்னு வெச்சுங்க அதோட ரிட்டர்ன்ஸ் வெச்சு தான் அலிகர ஃபேமிலியோட உங்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா இருக்கு எப்படி என்னோட கசின் மூலமா அது எப்படி கண்டுபிடிச்சிங்க இந்த அனு ஒரு கல்யாணம் அப்புறம் வில்ல விக்கிற மாதிரி ஐடியா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க வில்ல விக்கறதா இல்ல எதுக்கு நான் சொல்லி வைக்கிறேன் அவ்வளவுதான் அப்படி ஏதாவது எண்ணம் உங்க மனசுக்குள்ள தோணுச்சுன்னா சொல்லுங்க இடையில நீங்க மறக்காம எங்க வீட்டுக்கு ஒரு தடவை வாங்க

நிறைய ஆர்டர் வந்திருக்கு ம் நைஸ் இது அங்க இருந்து பார்த்தா தெரியதா என்ன ஒரு நிமிஷம் நான் வரேன் ரியா அதெல்லாம் ஈவினிங் பாத்துக்கலாம் எம்டி கால் பண்ணிட்டாரு பாய் பாய்